Hey guys, welcome to my channel. Yes, பழையபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனங்கள் இறக்குமதி ஆகுது. அதோட பாவிச்ச வாகனங்கள் விலையெல்லாம் கட்டாயம் குறைஞ்சு கொண்டே போகுது. அப்படி பார்க்கும்போது இந்த ஐம்பத்தாறு டேஷ் பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. இந்த ஐம்பத்தாறு டேஷ் இப்போ விற்பனைக்கு நிற்கிது. எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாவது ஓனர், அப்புறம் இதில் என்னென்ன வசதிகளாம் இருக்குது, என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிடலாம். ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். எல்லாருமே ஹாப்பி. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாருக்குமே நல்ல ஒரு வருஷமாக இருக்கட்டும் எல்லாருக்குமே. அதோட வாகனங்கள் இறக்குமதி கட்டாயம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்குது. எல்லாருமே வெயிட் பண்ணுவோம். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோ கிளிப் நாங்கள் போகலாம். ப்ரைஸ் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறோம், வாங்க. Okay guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஐம்பத்தி ஆறு dash Toyota Hiace Dolphin van பார்த்தீங்கன்னு சொன்னால் லாங் மாடல் வெஹிக்கிள் உண்டு இது. என்ன சொன்னால் அதிகமானவங்க கேட்குறாங்க, ஷார்ட்டாக லாங் ஆண்டு கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் இது ஒரு long model Toyota Dolphin L H one one three model van தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் விற்பனைக்காக நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு டோர், ஃபைவ் டோர் வசதி இதில் இருக்குது. எத்தனாம் ஆண்டு வந்தேன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. Nineteen ninety five first registration. இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏர் கண்டிஷன் வசதி இருக்குது, உங்களுக்கு டுவல் ஏசி வசதி எல்லாம் இதில் இருக்குது. அப்புறம் பவர் ஸ்டேரிங் வசதி இதில் இருக்குது. அப்புறம் த்ரீ எல் இன்ஜின், எல்லாருமே இன்ஜின் கேட்குறவங்க இது த்ரீ எல் இன்ஜின் தான் இப்போ இதில் போட்டிருக்காங்க. போட்டிருக்காங்கன்னா வளமையாக அதோட வாரதே த்ரீ எல் இன்ஜின் தான். அதோட நாலு சீட் ரோ, நாலு சீட்டு வரிசை இதில் இருக்குது. கட் கிளாஸ், அப்புறம் புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்காங்க. அப்புறம் புதிய பேட்டரி போட்டிருக்காங்க. இலங்கையில் இது எங்கே விற்பனைக்கு நிற்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஹொரண என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நான் ப்ரைஸ் சொல்கிறேன்னு பாருங்கள். உங்களுக்கு லீஸ் வசதி அரேஞ்ச் பண்ண மாதிரி தெரியலை, பட் இந்த ப்ரைஸ் எனக்கு குறைவாக தான் இருக்குது. ஏன்னா வாகனங்கள் இப்போ இறக்குமதியால் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. பழைய வாகனங்கள்ட்ட ப்ரைஸ் உண்மையாகவே வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும் போது இந்த ப்ரைஸுக்கு விட இன்னும் குறைய நீங்கள் எடுக்கலாம். ப்ரைஸ் சொல்கிறேன், உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் கேளுங்க, நான் தாரேன். உடனே நீங்கள் கால் பண்ணி அந்த ஓனரை கதைச்சு இந்த வாகனத்தை நீங்கள் வாங்கலாம். இந்த Toyota Hiace Dolphin L H one one three model, அதாவது கொரோனா நிற்கிற இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் this is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. ஜெனுன் பையஸ் இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த விலை இந்த விலையை விட கட்டாயம் குறைச்சி தருவாங்க. இந்த ஹயஸுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம், forty eight lakhs seventy five thousand இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். நல்ல ஒயிட் கலரில், என்ன சொல்கிறது, ஒரு குடும்ப பாவனைக்கோ அல்லது ஒரு ப்ரைவேட்டாக நீங்கள் பார்க்கக்கூட நீட்டான கண்டிஷனில் வேன் விற்பனைக்காக நிற்குது. நாற்பத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம், ஐம்பத்தி ஆறு dash Toyota Hiace Dolphin van.
இதை விட கட்டாயம் குறைச்சி தருவாங்கன்னு சொன்னால் அவங்க சொன்னது இந்த ப்ரைஸை விட கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தருவோம். This is not a fix price, fix price இல்லை. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. ஓகே, வேன் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு நான் நம்பர் தரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி ஓனோட கதைச்சு இந்த வேன் இன்னும் குறைச்சி நீங்கள் எடுக்க ட்ரை பண்ணலாம். வருங்காலில் வாகனங்கள் இறக்குமதி ஆகி கொண்டிருக்கிறதால இப்படியான பாவிச்ச மோட்டார் பைக், கார், ஹயஸ் எல்லாமே இப்போ கட்டாயம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஹயஸை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கேடிஹெச்சை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் இருபது லட்சம் கீழே விலை குறைச்சிருக்கிறாங்க. என்ன ஆல்ரெடி நான் போட்ட வீடியோக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கள திருப்பி சொன்னவங்க இருபது லட்சம் பத்து லட்சம் குறைச்சி குறைச்சி தான் இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஓகேன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் கேளுங்க. அதோட புதுசாக எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் வெஹிக்கிள் வெயிட் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு தேவையான எல்லா வெஹிக்கிளுமே இலங்கையில் இறக்குமதி ஆயிடும்.